இசைஞானி இளையராஜா அவர்களை ஹங்கரி, நியூயார்க் என்று அழைத்து சென்று அந்த கான்செப்டை உருவாக்கி திருவாசகத்தை சிம்பனிக் ஆரட்டோரியல்ல ப்ரொடியூஸ் பண்ணது நான் தான். நான் தான் அந்த முயற்சியை. அப்போ அதுல ஒரு விஷயம், அஃப்கோர்ஸ் என்னுடைய அப்பா இந்து ஸ்ரீ பத்மநாபன், அம்மா கிறிஸ்தவம். That's another, அது இன்னொரு கதை. பட் என்னை திருவாசகத்தின் மீது ஈர்த்து சென்றது பல மேடைகளில் நான் பதிவு செய்திருக்கிறேன். சிவபுராணத்தினுடைய முக்கியமான ஒரு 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 பாடல் தான். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இந்த ஒரு ஒரு கோட்பாடு தான் என்னை திருவாசகத்தின் மீது கொண்டு சென்றது. ஏகன் அநேகன், ஒருவனாக இருக்கிறவன் பலராக இங்கு பார்க்கப்படுகிறவன் இல்லையா? இறைவன் ஒருவனாக மட்டும்தான் இருக்க முடியும், பலராக பார்க்கப்படுகிறான். அதைத்தான் ஒரு இன்னொரு பதிவில் கூட நீங்கள் பார்த்திருப்பீர்கள். திருவாசகத்தினுடைய இன்னொரு சிறப்பான பாடல் உங்களுக்கு தெரியாததல்ல, உங்களில் பலர் சைவர்களாக இருப்பீர்கள். தப்பாமே தாம் பிடித்தது சலியா தழலது கண்ட மெழுகது போல தொழுதுளம் உருகி அழுதுடல் கம்பி என்கின்ற அந்த பாடலில் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அதற்கு விளக்கம் கேட்டால் பொதுவாக சொல்வார்கள், கிறிஸ்தவர்கள் எங்கள் கடவுள்தான் உயர்ந்தவர், ஒவ்வொரு மதமும் தங்கள் தங்கள் கடவுளை உயர்ந்தவர்கள் என்று சொல்வார்கள். ஆனால் இந்த சொல்லாடலினுடைய பொருள் தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்றால், தென்னகத்தில் அவனுக்கு நாங்கள் சிவன் என்று பெயரிட்டு அழைக்கிறோம், ஏனைய உலகம் அவனை இறைவன் என்று அறிகிறது என்கின்ற ஒரு அழகிய ஒரு பொருள்.